மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த சூப்பரான தென்பட்டி காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. கொஞ்சம் வந்து ஒரு 2-3 மந்த்ஸ் ஆயிடுச்சு இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வர. ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய சூப்பரான கலர்ஸ், எல்லாமே சூப்பரான கலர்ஸ், டிசைன்ஸ், நிறைய கலர் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் ரேட்ல மார்க்கெட்ல 600 700க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அதுல வந்து ஆஃப் the rate தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான தென்பட்டி காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரீஸ்டாக் பண்ணி இதுல நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. யாரெல்லாம் கேட்டிருந்தீங்களோ கண்டிப்பா சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ல தரப்போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான தென்பட்டி காட்டன் சாரி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருந்தீங்க. ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், நியூ கலர்ஸ், நல்ல ஒரு பிரைட்டான கலர்ஸ், ஒரு டார்க் ஷேட், லைட் ஷேட் ரெண்டுமே கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எல்லாமே நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த கலர்ஸுமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த மாதிரி பார்டர் வச்சு வந்துருங்க. ஸோ கீழே நல்ல அழகான கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கோம். சாரி ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். நல்ல பியூர் காட்டன். நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சம்மருக்காக ரொம்பவே டிமாண்டிங்காக போயிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடும். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வெளியில டூப்ளிகேட்டுமே இருக்கு. அதாவது பாலிஸ்டர் மிக்ஸ்டு காட்டன் மாதிரி வரும். அது கிடையாது. இது வந்து பியூர் காட்டனுங்க. உங்களுக்கு original pure cotton saree. So இந்த சாரீ வந்து வெளியில வந்து டூப்ளிகேட்டுமே வந்திருக்கு. நம்ம கிட்ட அந்த கலெக்ஷன்ஸ் கிடையாது. இது வந்து உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்க வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணீங்கன்னா நல்லா உங்களுக்கு சாஃப்டா ஆகும். இல்லை சாஃப்டா வேண்டாம், எங்களுக்கு ஸ்டிஃபாக வேணும்னா நீங்க ஸ்டார்ச் கூட யூஸ் பண்ணி நீங்க பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் கலர் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன். ஸோ பார்டர்ல இருக்கிற அதே ஆஷ் கலர்ல உங்களுக்கு பாந்தினி டிசைனுமே வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ். சூப்பரான இந்த கலெக்ஷனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய போட்டிருக்கோம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ரேட்டு 399. 2 சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வருங்க. ஸோ இந்த கலர் பாருங்க, எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். So most most demanding collection. சம்மருக்கெல்லாம் wear பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனுங்க. பியூர் காட்டனில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒயின் கலர் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன். ஸோ இதில் நிறைய பாந்தினி டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாந்தினி வந்துடும் பார்டரில் இருக்கிற கலரில். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இதுலேயே நம்ம பாந்தினியில் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பிளாக் கிடையாதுங்க, navy blue, dark navy blue with ஒரு biscuit colour combination, cream colour. Blouse வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடும். ரொம்ப வந்து மெட்டீரியல் நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றக்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சில ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா இங்கே பார்டர் வச்சு வந்திருக்கும், சிலதில் வந்து பிளெயினாக வந்திருக்கும் எல்லாமே. ஆனால் வந்து உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். சாரியோட ரேட் 399. 2 சாரி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாங்க. ஸோ மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கிட்ட வந்து எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து 4 சாரி 5 சாரி அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. ஸோ பல்காக தான் எடுப்பாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில 700க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல 399, அதுவுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம் 2 சாரியாக எடுக்கும் போது. ஸோ எந்த சாரி வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே ஷிபோரி பேட்டர்ன் வச்சு இந்த மாதிரி வந்து பாந்தினி டிசைனுமே வச்சு வந்திருக்கோம் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே யூனிக்காக அழகாக இருக்குங்க. இது சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன், மேட்சிங் ப்ளவுஸ். எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும். எந்த சாரி வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். மேலே நல்ல ஒரு பெரிய பாந்தினி, அதே ஷிபோரியில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ லைட் க்ரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்கும். ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனுங்க. நம்ம Sai Texல ரொம்ப ஹிட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. வாங்கணுங்க, தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்தது, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்ல ஒரு ஆஷ் கலர்ல இந்த ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும் கீழே. ஸோ ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஆஃபீஸ் வேர்க்கு உங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டீச்சர்ஸ்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் வரப்போகுது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் மோஸ்ட் டிமாண்டிங்காக போயிடும். ஸோ வேணுன்றவங்க இப்போவே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா நிறைய காட்டன் கலெக்ஷன்ஸ்லேருந்து பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாந்தினி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். நிறைய பேர் இன்ன வரைக்குங்க ஆர்டர் போயிட்டு இருக்குங்க அதில். ஸோ அந்த அளவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன். இதுக்கு பாருங்க மேட்சிங் ப்ளவுஸ். சாரீ ஃபுல்லுமே இந்த ஸ்டார் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். க்ரீன் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பாருங்க பிஸ்தா க்ரீன் வித் ஒரு சாக்லேட் கலர். நல்ல ஒரு லாங் பார்டரில் உங்களுக்கு கீழே வந்து பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க பார்டரில். சாக்லேட் கலர் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன். இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த தென்பட்டி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க தாராளமா செக் பண்ணி பார்த்துட்டே வாங்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூப்ளிகேட் வருது, அதாவது மிக்ஸ்டு காட்டன்ல வரும், பியூர் காட்டன் கிடையாது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் 200 ரேட்லேயே நம்ம கிட்ட வருதுங்க. நம்ம அதை எடுக்கிறது கிடையாது, நம்ம பியூர் காட்டன் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கும். ஸோ இது வந்து நல்ல ஒரு கிரீன் கலர் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். சாரீ ஃபுல்லுமே ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ். அது உள்ள உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றக்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சாரீ 399 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 2 சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். பார்டரில் நல்ல ஒரு பெரிய பாந்தினி டிசைனுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸுங்க இது. பாந்தினி வந்து கீழே மட்டும் வந்திருக்கும். சாரீ ஃபுல்லுமே ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ இப்படி தான் இருக்கும் சாரீ. வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், அழகாக இருக்குங்க, நல்லா கிராண்டாக இருக்கும். Pure cotton saree. So இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பிங்க் கலர், பிங்க் வித் ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷன்.
நம்ம Sai Texல உங்களுக்கு காட்டன் saree, Sungudi cotton சாரீலேருந்து Chettinad cotton saree, so cotton saree collections நிறைய போட்டுருக்கோம் நம்ம. ஸோ இதுவுமே வந்து ஒரு 10 பட்டி பியூர் காட்டனுங்க உங்களுக்கு இது வரும். பட்டு சாரிலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபேன்சி சாரீலேருந்து பட்டு saree, வைர ஊசி சாரீலேருந்து எல்லா கலெக்ஷனுமே, 1 கிராம் கோல்டு சாரீலேருந்து எல்லா கலெக்ஷனுமே கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ தினமும் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். வேணுன்றங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒயின் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். Orange with orange colour combination, Fanta orange. அதில் வந்து உங்களுக்கு சாக்லேட் கலரில் கீழே பார்டர், அந்த பார்டருக்கு மேட்சிங்காக ப்ளவுஸுமே வந்துடுங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன், தென்பட்டி காட்டன் saree collections தான் பார்த்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பெரிய பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். கீழே மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இது. ஸோ உங்களுக்கு saree ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன்ஸ் ஃபுல்லுமே வந்து வந்திருக்கோங்க. இது வியர் பண்ணும்போது அழகாக இருக்கும். ஃப்ளீட்ஸ்க்கெல்லாம் கீழே வந்து இந்த பாந்தினி டிசைனோட வச்சு வந்திருக்கும். ஸோ அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். பியூர் காட்டனுங்க இது, மிக்ஸ்டு காட்டன் கிடையாது, பியூர் காட்டன். ஏன்னா நிறைய பேர் வந்து வெளியில 300க்கெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்கன்ற அந்த இது கிடையாதுங்க. இதோட ரேட்டு நீங்கள் வெளியில செக் பண்ணி பாருங்க. பியூர் காட்டன்ல 700க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம். வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லாவே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆஷ் வித் ஒரு wine colour, Fanta orange with ஒரு ash colour combination. Back side பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நம்ம Sai Texல சேம் டே டெஸ்பேச் பண்ணிடுவாங்க. 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரீச் ஆகிடும். தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் ஃப்ரீ வரும். Other state extra shipping charges மட்டும் வருங்க. ஸோ நீங்கள் புக் பண்ணும் போதே நீங்கள் எந்த உங்கள் அட்ரஸ் நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சேரீயாக எடுத்தீங்கன்னா 1 கேஜிக்கான ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். 40 ருபீஸ் வருங்க 1 கேஜிக்கு. ரெட் வித் ஒரு சாக்லேட் கலர். சாரியோட ரேட் 399. இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ வித் ஒரு பிஸ்கெட் கலர்ல உங்களுக்கு குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கும். ஃபுல்லுமே வந்து இந்த குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு பாருங்க. ஸோ பார்டர் கலர்ல மேட்சிங் பிளவுஸ்ங்க. எந்த சாரீ வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. எல்லா சாரியுமே ரொம்ப அழகா இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. காஃபி ப்ரௌன் வித் ஒரு green colour, fluorescent green. So இது வந்து குட்டி குட்டி பாந்தினி வச்சு வந்திருக்கு பாருங்க. டார்க் மெரூன் வித் ஒரு எல்லோ. நல்ல கலர் காம்பினேஷன்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா light with dark, dark with light, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனுங்க இது. ஸோ இதெல்லாம் பாருங்க, நீங்கள் வேற எங்கேயுமே இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவ்வளோ அட்டகாசமாக நல்ல பிரைட்டாக இருக்கு. வேற லெவலில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லோ வித் ஒரு ஆஷ் கலர். ஸோ இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி இந்த மாதிரி வந்துடுது. ஃபேண்டா ஆரஞ்சு வித் ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷன். ஸோ நல்ல ஒரு பிரைட்டான கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாந்தினி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். பியூர் காட்டனுங்க. யார் வேணால் வியர் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் வேணால் வியர் பண்ணலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆஃபீஸ் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மஸ்டர்ட் எல்லோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க. மல்டி கலரில் இருக்கு பாருங்க இங்கே. ஸோ அதுக்கு வந்து ஆஷ் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். நல்ல நீட் கலெக்ஷனுங்க இது. வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு நீட் லுக் இருக்கும். ஒரு நல்ல ஒரு navy blue with fluorescent green, அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். நம்ம Sai Tex-இல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலரு, டிமாண்டிங்கான கலெக்ஷனுங்க இது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தென்பட்டி காட்டன் saree collections தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட் 399. 2 saree எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் saree எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.